கோவில் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக நான் வரவேற்கிறோம். வழக்கம் போல இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய முக்கியமான நபர், பல லட்சக்கணக்கான இதயங்களை கொள்ளை கொண்ட எங்களுடைய ஞானி ஐயா அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். ஒரு முக்கியமான கேள்வியோடு பார்க்க.
வணக்கம் நாகராஜ்.
நல்லா இருக்கீங்களா?
டைரக்டருக்கு என்னுடைய வணக்கம். வெரி ஃபைன், நல்லா இருக்கேன்.
ஒரு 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 பாட்டோட ஆரம்பிச்சலான்னு இருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச கண்ணதாசன் வரிகளோட.
எப்பயுமே நீங்க ஏன்னா ரிதம்ஸ் வச்சிருக்கீங்க, நாகா ரிதம்ஸ்.
ஆமா,
ஸோ நீங்க பாடகர், நல்லா தெரியுது, நல்லா பாடுறீங்க. ஸோ உங்க பாட்டை ஆரம்பிங்க,
அந்த பாட்டு என்னன்னு நான் பாடும்போதே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
பாடுங்க பாடுங்க,
வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது, வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடம் ஏது.
சூப்பரா பாடுறீங்க. சப்ஜெக்ட் வந்துடலாமா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
மரணத்தை பத்தி நீங்க கேட்க வந்திருக்கீங்க.
ஐயோ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மரணம்,
அதான் மரணம் எப்படி, இப்ப மரணம் வந்து எப்படி நிகழும்?
மரணத்தை பத்தி.
திடீர்னு ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, நெஞ்ச பிடிச்சி போயிடுறாரு.
ம் ம்
ஆஹ் திடீர்னு ஒருத்தர் வந்து வண்டி ஓடிக்கிட்டே போறாரு. இப்ப கூட சமீபத்துல அப்படியே ஸ்டேரிங்லேயே விழுந்துடுறாரு.
அவர் ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் அட்டாக்கு நோய்.
அது ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? அது ஒரு அதிர்ச்சியா இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு.
இது பிறப்பு பிறப்பு என்பதும் போது அங்க இறப்பு இருக்கு. ஜனம் என்ற போது மரணம், அது விதிக்கப்பட்ட ஒன்று. தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சேன்னு சொல்லிருக்காங்க. எங்களுடைய குருநாதர் சொன்னது, ஜீவன் அது அழிவது எதனாலே, சிந்தித்த நாள் உண்டா, பசி எடுப்பது எதனாலே, பகுத்துணர்ந்த நிலை உண்டா, விலை கொடுத்து வாங்கிவிட உயிரென்று ஒன்றுண்டா, மெய் வெளிச்சம் எதுவென்று உணரத்தான் மனதுண்டா அப்படின்னு. இந்த மரணம் ஏன் வருது, மரணம் ஏன் சம்பவிக்குது? புத்தர் முதலாய் அநேக சித்தர்கள், ஈவன் தோ ஜீசஸ் வரைக்கும் எல்லாரும் இந்த மரணத்தை கண்டு அதை ஆய்வு பண்ணி ஜீசஸ்ல மரணம் விட்டு ஜெயிச்சுட்டார். சிலர் ஜீவ சமாதியில போய் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. பாமர மக்கள் மரணத்துல மாட்டிண்டு திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து வர்றாங்க. இந்த மரணத்துல மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. அஞ்சு விரல ஆண்டவன் எதுக்கு நமக்கு கொடுத்தான்?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு.
ஆமா, இந்த அஞ்சு விரலையும் அஞ்சு விரலுக்குள்ளே ஒரு ரகசியத்தை வச்சிருக்கேன் ஆண்டவன். கைக்கு அஞ்சு விரல், காலுக்கு அஞ்சு விரல், எல்லாத்துலயுமே அஞ்சு விரல் தான். ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு ரகசியம் சொல்றேன். இது சப்ஜெக்ட் நீங்க கேட்டது பெரிய சப்ஜெக்ட், பொறுமையா கேட்டா தான் இதனுடையது புரியும்.
நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதம் தான் உலகம்னு சொன்னேன். ஒரு ரகசியம். அஞ்சு பஞ்சபூதமும் இணைந்தால் பூமி உருவாகுது, ஒரு ரகசியம். இந்த இதே அஞ்சு பஞ்சபூதம் நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம் நம்ம உடம்புக்குள்ள வரும்போது அது உயிராகுது. இது இரண்டாவது ரகசியம். முதல் உலகம் சொன்னோம், அதே பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள வரும்போது அது உயிராக மாறுகிறது. இரண்டாவது ரகசியம். இந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள வர்றதுக்கு அஞ்சு வாசல ஆண்டைய வச்சா கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய்.
நல்லா பார்த்துக்குங்க. இந்துக்கள் கோயிலில் போனால் ஆரத்தி பாருங்கோ அப்படிம்பாங்க. ஆரத்தி என்பது சிலையை பார்க்கறது ஒரு நிலை, ஒரு ஒரு சாரார். ஆரத்தி என்பது நெருப்பு, நெருப்பை பாருங்கன்னு தான் அர்த்தம். நெருப்பு தான் அங்கே இறைவன். இந்து மதம் எப்படி சொல்லுது? கிறிஸ்தவ மதத்தில் எடுத்துக்கோங்க, மோசே என்பவருக்கு கடவுள் காட்சி கொடுக்குறாரு. எப்படி காட்சி கொடுக்குறார் அப்படின்னா, எரிகின்ற ஒரு நெருப்பாத்தான் காட்சி கொடுத்தார். நெருப்பு தான். இஸ்லாமும் தான் சொல்லுது, ஒளி. இப்போ திருவண்ணாமலை எடுத்துங்க, நான் வாழ்ந்த சேத்திரம் Annamalai அப்படின்றதுக்கே அர்த்தம் இருக்குது. அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல்னு அர்த்தம். வண்டி போகிறது அண்ணுதல். Anna நெருங்க முடியா, நெருப்பை நெருங்க முடியாது. அதனால் அது பேர் திரு Annamalai, நெருங்க முடியாத மலை. ஏனென்றால் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நான் பெரியவனா நீ பெரியவனா போட்டி வரும்போது சிவன் எழுந்தது நெருப்பாகத்தான், மேலும் கீழும் நெருப்பாகத்தான் எழுந்திரிச்சார். அடிமுடி காணாத Annamalai. அப்போ அண்ணுதல் என்பது நெருங்குதல், Anna என்றால் நெருங்க முடியாது. இதுதான் Annamalai யினுடைய ரகசியம். ஆக இறைவன் என்பது நெருப்பு. இந்த நெருப்புக்குள்ளே போய் சூரியனுக்குள்ளே கடவுள் இருக்காருன்னா நீ போயிடுவியா? சூரியனை கொஞ்ச நேரம் பார்க்கவே உன்னால் முடியலை, நெருங்கி போக முடியுமா? யோகிகளாலும் ஞானிகளாலும் தங்களுடைய உடம்பை ஒளியாக மாற்றக்கூடிய முடியும். சித்தர்களும் யோகிகளும் தங்களுடைய உடலை ஒளியாக மாற்றிருக்காங்க. வள்ளலார் ஒளியாக போனார். நானே ஒளின்றாரு ஜீசஸ். எண்ணற்ற சித்தர்களும் தங்களுடைய அது என்ன சொல்வது சூரிய கலை, அதன் மூலமாக சுழிமுனை மூலமாக ஒளியாக மாறி இருக்கிறார்கள். நட்சத்திரங்களாக இருக்கிறான்னு சொல்கிறோம். இருக்காங்கல்ல, அம்மை மிதித்து அருந்ததி பாருன்னா அருந்ததி ஒரு நட்சத்திரம்.
இருக்காங்க.
ஆக புண்ணியவான்கள் நட்சத்திரங்களாக மாறி போவார்கள், பாவிகளோ அழிவார்கள். இந்த பூமியானது முதல்ல தண்ணியினால், நீரால் அழிக்கப்பட்டது. பைபிளில் சொன்ன நோவா காலம், இஸ்லாத்தில் சொன்ன நூ அப்படின்ற ஒரு காலம், இங்கே கண்ணனுடைய காலம். அவர் பேழையில் வந்தார், அங்கேயும் பேழையில் தான் வந்தாங்க. எல்லா கதையும் ஒன்று தான். நான் எல்லாத்தையும் படித்தா பிறகு தான் அது உண்மை தெரியுது. எல்லாமே ஒன்று தான். இப்போ இஸ்லாமில் முகமது நபி வெள்ளை குதிரையில் வரப்போகிறாரு. இந்து மதத்தில் கல்கி பகவான் வாழேந்திய வெள்ளை குதிரையில் வர்றாரு. கிறிஸ்தவ மதத்தில் ஜீசஸ் வந்து வெள்ளை குதிரையில் வர்றாரு. எல்லாம் சொல்கிறது பூரா வெள்ளை வெள்ளை குதிரை, வெள்ளை குதிரை, வெள்ளை குதிரை. அந்த காலம் நெருங்கி விட்டது. ஏனென்றால் இறைவனுக்கு எதிரான ஒரு சக்தி பூமியில் கிளம்பும். கிறிஸ்தவ மதத்தில் ஒரு அந்தி கிறிஸ்து வருவார். எங்கே ஒருத்தர் நெகட்டிவ் ஒருத்தர் வருவார், வரலாம். கண் முன்னால் சொல்கிறேன், மற்றவங்களை குற்றப்படுத்துறதுக்கல்ல, வந்துட்டாங்க.
ரெண்டு விஷயங்களை அற்புதமாக சொன்னீங்க. ஒன்று வந்து இயற்கையை வந்து ஓசான் மண்டலத்தில் வந்து பிளாஸ்டிக் இந்த மாதிரிலாம் போட்டு அது ஒரு அழிவுக்கு காரணம்.
கண்டிப்பாக
ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து மதத்தால் இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுவே நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியாக அமையும்.
புரிய வைக்கணும்.
புரிய வைக்கணும்.
என் குருநாதர் எழுதியிருக்காரு, ஆலயத்தில் ஆண்டவனை அலைந்து தேடும் மானிடா, உடல் ஆலயம் உயிர் தெய்வம் என்பதே உண்மை. வள்ளலார் சொன்னது, இவர் திருமூலர் சொன்னதை உடலே ஆலயம் உயிரே தெய்வம் சொன்னார். அதே வார்த்தையை தான் சொல்கிறாங்க. ஆலயத்தில் ஆண்டவனை அலைந்து தேடும் மானிடா, உடல் ஆலயம் உயிர் தெய்வம் என்பதே உண்மை. மடல் வாழை மரம் என்றால் இருகுலையா தள்ளிவிடும், உடலாடி ஓய்ந்து விட்டால் உயிரங்காய் இருந்துவிடும். இது கிறிஸ்தவம். அல்லேலியாம்பா எல்லாம் போயிட்டு ஜெபம் பண்ணுவாங்க. சரி, இந்து மதத்துக்கு வருவோம். நான் மதங்களை குறைச்சி சொல்லலை, அங்கே உள்ள நம்பிக்கையில் சொல்கிறேன். சிலை வடித்த சிற்பியை மனிதன் என்று சொல்லுகின்றாய், சிலையான சிற்பத்தை தெய்வம் என்று தொழுகின்றாய். சிலை குடைத்த கல்லின் பாதி தெருப்படிக்கு போட்டுவிட்டால் படிக்கு பூஜை செய்வாயா பகுத்துணர்ந்து கூறிடுவீர். திருநீரை அணிந்தாலும் தெய்வம் அங்கு தோன்றுதோ? பன்னீரில் குளித்தாலும் உடல் சுத்தமாகுதோ? செழுநீரை இறைத்தாலும் சிற்றின்பம் குறையுதோ? கண்ணீரை வடித்தாலும் கவலைகள் தீருதோ? இந்து மதத்துக்கு நிறைய எழுதியிருக்கேன். இஸ்லாம் பலர் கூடி வணங்கினாலும் பகவானும் வருவானா? லா இலா இல்லல்லா முகமது ரசூலுல்லா ரசூலுல்லா பிஸ்மில்லா ஹே ரஹ்மான் ரஹீம் கூப்பிட்றாங்க. அவர் முதுகை காட்டிட்டு போயிட்டார். பலர் கூடி வணங்கினாலும் பகவானும் வருவானா? பகவானே வந்தாலும் பாவினியும் காண்பாயா? மலர் தூவி ஓதிடினும் மந்திரங்கள் சொல்லிடினும் மனதுக்குள் உணராமல் மறித்தாலும் காண்பாயா? சிறைக்குள்ளே அடைத்து விட்டால் சிந்தையும் தடைபடுமா? மறைபொருள் அறிந்தாலும் இறையங்கு வந்துடுமா? கரைபடா மனதுடனே கலங்கமற்ற நினைவினிலே குறையுள்ளா பேரொழியை நினைவிலே காண்பாயே. அது ஒரு பேரொளி, அதை நினைவில் தான் பார்க்க முடியும்.